இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 2 சாமுவேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஒன்றுமில்லாதவர்களுக்கு உதவிட ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஒன்றுமில்லாதவர்களுக்கு உதவிட ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த பகுதியை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவன் நிமித்தம் சவுல் குடும்பத்திற்கு தயை செய்யும் பொருட்டு யாதொருவன் உண்டோ என்று தாவீது அரசன் கேட்கிறார். உடனே அவனுக்கு பதில் சொல்லப்படுகிறது, யோனத்தானின் குமாரன் மேவிபோசேதேக் 2 கால்களும் முடமானவனாக காணப்படுகிறான் என்று சொன்ன மாத்திரத்திலே அவனை அழைப்பியுங்கள் என்று சொல்லுகிறார். தாவீது அரசன் மேவிபோசேதைக்கை அழைத்து, பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் உனக்கு தயை செய்வேன், உன் தகப்பனின் ஆஸ்திகளையும் நிலத்தையும் உனக்கு கொடுப்பேன், நீ என் பந்தியில் நித்தமும் அசனம் பண்ணுவாய் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஒரு physically challenged people, mentally challenged people அநேகர் நம்மை சுற்றி இருப்பதை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக நம்முடைய பட்டணத்திலே நல்ல சமாரியன் என்ற மென்டலி சேலஞ்சு பீப்புள் நிறைந்த ஒரு இடத்தை நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, மென்டலி ரிட்டார்டட் ஹோமை நாம் வைத்திருக்கிறோம். முதியவர்கள் இல்லத்தை நாம் வைத்திருக்கிறோம். பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியவர்கள் இல்லத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் அல்லது கர்த்தருடைய திருச்சபையாகிய நாம் ஒருமித்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நடக்க முடியாத ஜனங்கள், திக்கற்றவர்கள், விதவைகள், தேவையுள்ள ஜனங்கள், நாம் நம்முடைய கைகளை தாராளமாய் திறந்து கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து வசனங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. உபாகமம் 15:11 நாம் வாசிக்கின்ற பொழுது, தேசத்தில் எளியவர்கள் இல்லாதிருப்பதில்லை. சங்கீதம் 9:18 நாம் வாசிக்கிறோம், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. எளியவன் உனக்குள் இல்லாதிருக்கும்படியாக நீ உன் கைகளை தாராளமாய் திறந்து கொடு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி எளிமையான ஜனங்களுக்காக, ஒன்றுமில்லாதவர்களுக்காக, நடக்க முடியாதவர்களுக்காக, மன நிலைமை சரியில்லாத ஜனங்களுக்காக நீங்கள் தாராளமாய் உதவி செய்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுடைய பணியிலே உங்களுக்கு மேன்மையை கொடுக்கிறார். நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிக்கிறார் என்று உபாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் கடைசி வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. எனவே நம்மால் இயன்ற மட்டும் ஒன்றுமில்லாதவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அப்போஸ்தலர் 2:44, அப்போஸ்தலர் 4:32 நாம் வாசிக்கின்ற பொழுது, விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்து இருந்து சகலவற்றை பொதுவாய் அனுபவித்தார்கள். விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உடையவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் தங்களுடையவர்களை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொண்டார்கள். அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்று வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஒன்றுமில்லாதவர்களுக்கு, ஏழ்மையான ஜனங்களுக்கு நாம் உதவி செய்யும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்று வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆதி திருச்சபையிலே ஒன்றுமில்லாதவர்களுக்கு தங்களுடையவர்களை கொடுத்தார்கள். எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. அங்கே ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்று வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. திருச்சபை என்பது ஏதோ ஷாப்பிங் மால்களையும் மண்டபங்களையும் உயர்ந்த கோபுரங்களையும் கட்டுவதிலே நோக்கமாய் இருப்பதல்ல. மாறாக நம்மை சுற்றி காணப்படுகிற ஒன்றுமில்லாத ஜனங்களுக்காக நாம் உதவி செய்யும்படியாய் ஆண்டவர் கர்த்தருடைய சபையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆதி திருச்சபையிலே அவர்கள் ஒன்றுமில்லாதவர்களுக்கு உதவி செய்தார்கள். அங்கே அநேகர் போஷிக்கப்பட்டார்கள். அங்கே சமநிலை என்ற ஒரு நிலைப்பாடு காணப்பட்டது என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார் 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்திலே, இப்பொழுது உங்கள் செல்வம் அவர்கள் வறுமைக்கு உதவுவதாக, அவர்கள் திருப்தி அடையட்டும் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை நன்றாய் ஆசீர்வதித்திருக்கிறார். அதிலிருந்து நாம் ஒன்றுமில்லாதவர்களுக்காக கொடுக்க வேண்டும், ஒன்றுமில்லாதவர்களுக்கு உதவிட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த சமுதாயத்திலே நம்மை உயர்த்தி ஆசீர்வதித்திருக்கிறார். நம்மால் இயன்ற மட்டும் நாம் கொடுப்போம். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படட்டும். ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்ற நிலைப்பாடை நாம் பெற்றுக்கொள்வோம். ஒரு புதிய சமுதாயத்தை நாம் உருவாக்குவோம். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.